திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கும் திறப்பில் 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். கோவாவில் உள்ள கோவா மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் 4 நாட்களில் சுமார் 74 பேர் கொரோனாவினால் உயிரிழந்திருக்கிறார்கள் என்கிற ஒரு செய்தி வெளியிடப்பட்டிருக்கிறது. ஆகவே மருத்துவ விஞ்ஞானிகள் கூடுதல் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்கும்படி அறிவுறுத்தி இருக்கிறார்கள். கடந்த 4 நாட்களிலே கோவாவில் உள்ள கோவா மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையான கொரோனாவிற்கு பெயர் பெற்ற மிகப்பெரிய மருத்துவமனையில் ஒன்றான இந்த மருத்துவமனையில் கடந்த 4 நாட்களிலே 74 பேர் ஆக்சிஜன் தட்டுப்பாடினாலே உயிரிழந்திருக்கிறார்கள் என்றும் மட்டுமல்ல, இதை குறித்த பாம்பேயில் உள்ள உயர்நீதிமன்றம் அந்த குறிப்பிட்ட கோவா கிளைக்கு கூடுதல் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளையும் உள்கட்டமைப்புகளையும் நோயாளிகளுக்கு தேவையான வசதிகளையும் செய்து கொடுக்கப்பட வேண்டும் என்று சொல்லி அறிவுறுத்தி இருக்கிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த குறிப்பிட்ட பரவல் இன்னும் மற்றவர்களுக்கு பரவாதிருக்க இது நிமித்தமாக இந்த குறிப்பிட்ட மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொருவரும் சுகம் பெற்று வீடு திரும்ப நாம் ஜெபிக்க வேண்டும். கோவா மருத்துவமனையில் ஏற்பட்டிருக்கிற இந்த கொரோனாவுடைய பாதிப்பை குறித்து RTPCRஇன் அந்த பரிசோதனையின் அடிப்படையில் 48.1% பேர் இந்த தொற்றுக்கு உள்ளாயிருக்கிறார்கள் என்று கூறப்படுகிறது. ஆகவே கோவா மாநிலத்திலே கூடுதல் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்கும்படி அங்குள்ள சுகாதாரத்துறை அறிவுறுத்தி இருக்கிறது. கூடுதலாக இதே போன்ற ஒரு பாதிப்பு மற்ற மாநிலங்களுக்கும் வராதிருக்க இந்த கொரோனா தொற்றுக்கான காரியங்கள் கண்டறிந்து சரியாக இது நிவர்த்தி செய்யப்பட, சரி செய்யப்பட, பாதிக்கப்பட்டிருக்கிறவர்கள் சுகமடைய, மீண்டும் இது நிமித்தமாக உண்டாகிற உயிரிழப்புகள் தடுக்கப்பட நாம் ஜெபிக்க போகிறோம். மற்ற மாநிலங்களுக்கும் இது பரவாதிருக்க நாம் ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். கோவா மாநிலத்திலே அதிகப்படியாக கடந்த 4 நாட்களிலே அங்குள்ள மிகப்பெரிய கொரோனா மருத்துவமனையான மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை என்று சொல்லப்படுகிற இந்த மருத்துவமனையில் 74 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள் இந்த கொரோனா தொற்றினால் என்று கூறப்படுகிறதப்பா.
மட்டுமல்ல, 48.1% பேர் இந்த நோய் தொற்றினாலே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றும் கூறப்படுகிறது. ஆண்டவரே, இந்த குறிப்பிட்ட மாநிலத்தில் அதிகரித்து வருகிற இந்த கொரோனா தொற்றுடைய பாதிப்பு குறைக்கப்படவும் உயிரிழப்புகள் தடுக்கப்படவும் வரும் நாட்களில் இது மற்ற மாநிலங்களுக்கும் பரவாதிருக்க உம்முடைய இரக்கத்திற்காக மன்றாடி ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, மருத்துவர்கள், மருத்துவ விஞ்ஞானிகள் எவ்வளோ முயற்சி எடுத்தாலும் உம்முடைய கிருபையும் இரக்கமும் எங்களுடைய ஜனங்களுக்கு வேண்டும் என்று சொல்லி உம்முடைய பாதத்திலே எங்களை தாழ்த்தி ஜெபிக்கிறோம். இந்த கொரோனா பரவல் முற்றிலும் தடுத்து நிறுத்தப்பட எங்களுடைய தேசத்திலே மீண்டும் ஒரு கொரோனா அச்சுறுத்தல் உண்டாகாதிருக்க நாங்கள் கருத்தாய் ஜெபிக்கிறோம். தொடர்ந்து எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட வாழ்க்கையில், குடும்பத்தில் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே எங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.